SRI SHODASA GANAPATHI STHAVAM. ஷோடச அப்படின்னு சொன்னாலே பதினாறு அப்படிங்கிற பொருள்னு ஏற்கனவே நம்ம ஷோடச நாமங்கள் பல தெய்வங்களின் பேர்ல ஸ்லோகங்களாக இதில் பதிவு செய்திருக்கிறோம். இது பிள்ளையாரை பற்றின பதினாறு நாமாக்களை கொண்ட சிறிய ஸ்லோகம். இந்த பதினாறு நாமாவளிகளை கொண்டு பிள்ளையாரை வணங்கி அர்ச்சனை செய்து அருகம்புல் மலர்களை தூவி இயன்றதை நிவேதனம் செய்து பிள்ளையாரை வழிபட்டு வந்தால் எல்லா முட்டுக்கட்டைகளும் எல்லா தடைகளும் விலகி முன்னேற்றம் ஏற்படும். வாழ்வில் சந்தோஷமும் சர்வ மங்களங்களும் கைகூடும். நாம் ஏற்கனவே கணபதி ஷோடச நாமாவளி ஸ்தோத்திரமாக இல்லை, நாமாவளி அர்ச்சனை உகந்ததாக பதிவு செய்திருக்கிறோம். இது அந்த நாமாவளிகளை சேர்த்து சொல்லப்பட்ட ஸ்தோத்திரம். அதனாலதான் இதுக்கு பேர் ஷோடச கணபதி ஸ்தவம். இதை நாம் சொன்னாலும் பதினாறு நாமாவளிகளை அர்ச்சனை முறையில் சொன்னாலும் பலன் ஒன்றுதான். பிரதமோ பால விக்னேஷோ த்விதீயஸ்தருணோ பவேத் திருத்தீயோ பக்த விக்னேச சதுர்த்தோ வீர விக்னப பஞ்சம சக்தி விக்னேச ஷஷ்டோ த்வஜகணாதிப சப்தம சித்திருத்திஷ்ட உச்சிஷ்ட ஷஷ்டமஸ்ரமுத நவமோ விக்னராஜः ஸ்யாத் சமக்ஷிப்ரநாயக ஹேரம்பஸ்ஸைகாதசः ஸ்யாத்வாதசோ லக்ஷ்மிநாயகः த்ரயோதசோ மகாவிக்னோ விஜயாக்யश्चतुर्दशः நிருத்தாக்ய பஞ்சதசः ஸ்யாத் ஷோடசோர்ಧ್ವநாயக. ஏதத் ஷோடசகம் நாம ஸ்தோத்திரம் சர்வார்த்தசாதகம் த்ரிசந்தியம் யப் படே நித்யம் ச சுகி சர்வதோ ஜயி. தஸ்ய விக்னா பலாயந்தே வைனதேயாத்யதோரகா கணேஸ்வர பிரசாதேன மகாஞானி பவேத் த்ருவம். இதி ஸ்ரீ ஷோடச கணபதி ஸ்தவம் சம்பூர்ணம்.